Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு திருவாரூர் மேற்கு கோபுர வாசலின் வழியாக நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் பதினெண் சித்தர்களில் ஒருவரான கமலமுனி சித்தருடைய சீவ ஜீவ சமாதி பீடம் அமைந்துள்ளது. உள்ளே ஆனந்தீஸ்வரர் சன்னதியும் உள்ளது. சித்தர்கள் வழிபாட்டால் நாம் ஞானம் பெறலாம். நம்ம மனிதர்கள் உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வழிவகைகளையும் எழுதி தொகுத்து வாழ்ந்து காட்டியவர்கள் தான் சித்தர்கள் என்பதை என்னுடைய முன்னாடி உள்ள பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வந்து கமலமுனி சித்தருடைய ஜீவ சமாதியை பார்ப்போம், சித்தருடைய ஆசையை பெறுவோம். வாருங்கள் ஆலயத்தினுடைய. இங்கே நுழைந்தவுடன் முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு சிறிய அளவில் சன்னதி உள்ளது. ஸ்ரீ விநாயகாய நமக. இங்கே சிருஷ்டாதேவி அம்மா சனீஸ்வர பகவானினுடைய தாயாருடைய சன்னதி உள்ளது. இது கமலமுனி சித்தரினுடைய வரைபடம் உள்ளது. கமலமுனி சித்தர் அவர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடம் இங்குதான். இதுதான் ஐயாவுடைய ஜீவ சமாதி பீடம். ஐயா வந்து மேலே வந்து சிவ பூஜை பண்ணுறாங்க. அந்த வரைபடம் மேலே அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆனந்தீஸ்வரர் சன்னதி. ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. சிவாய நம. ஆக திருவாரூர் வருபவர்கள், தியாகராஜர் கோவிலுக்கு வருபவர்கள் மறவாமல் இங்கு வந்து கமலமுனி சித்தரை வணங்கி அவரது அருளாசி பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you.